அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இவங்க துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது மற்றவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவலில் இருக்குங்க. இவங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட விருச்சிகம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏமா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு நாங்க உயிரோட வாழ்றதே கஷ்டம், நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே. இந்த மாதம் ஏற்படக்கூடிய குருபெயர்ச்சி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க எதையும் ஆழமாக சிந்திச்சு செயல்படுவாங்க. மன வலிமை அதிகம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. ஒரு விஷயத்தை செய்ய முடிவு செஞ்சுட்டா அதுல தீவிரமா இருப்பாங்க. ரகசியத்தை காப்பதில் வல்லவரா இவங்க இருப்பாங்க. தெய்வத்தை நம்புவாங்க. மற்றவங்களை எளிதில் நம்பி ஏமாந்து போயிருவாங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய குருபெயர்ச்சி பல விதமான நன்மைகளை உண்டாக்க போகுதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெற போகுதுங்க. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர போறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க. வியாபாரம் அமோகமா இருக்க போகுது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக போகுதுங்க. குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால அழகு இளமையெல்லாம் கூடும். தன்னம்பிக்கை தைரியத்துடன் வலம் வர போறீங்க.
முயற்சிகள் வெற்றியாகுங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். இளைய உடன்பிறப்புகள் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகளின் திருமண விஷயங்கள் சாதகமாக முடியும். மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்ல விரும்பும் குழந்தைகளுக்கு அதற்கான வசதிகள் கிடைக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில சந்திர பகவான் இருக்காருங்க. சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் இருக்காங்க. பாக்யஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. அவர் கூட சேர்த்து புதன் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. இந்த மாதம் ஏற்படக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களே, நீங்க இந்த குரு பெயர்ச்சியில கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. குரு பெயர்ச்சியால உடனடி பலன் கிடைக்காது. செலவுகள் இருக்க தான் செய்யும். வேலையில அழுத்தம் இருக்கும். ஆரோக்கியத்துல அக்கறை தேவைங்க. வெளியூர் பயணங்கள்ல திட்டமிடுதல் அவசியம். யாரையும் நம்ப வேண்டாங்க. பண விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. பணிவாக நடந்து கொள்ளணுங்க. அகங்காரமாக பேச வேண்டாம். வார்த்தைகளை இனிமையாக பயன்படுத்துங்க. தினமும் குரு வழிபாடு செய்யறது நல்லதுங்க. வியாழக்கிழமைகளில் விரதம் இருக்கலாம். மஞ்சள் நிற ஆடை அணியலாம். நெற்றியில மஞ்சள் திலகம் இடலாங்க. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லலாங்க. மஞ்சள் நிற ஆடைகள், பூக்கள், உணவுப் பொருட்களை தானம் செய்யலாம். லக்கணத்தை ஒன்றாம் இடமாக வைத்து செவ்வாய் மற்றும் குரு எந்த இடத்துல இருக்கிறார்கள், அவர்களுடன் எந்த கிரகங்கள் சேர்கின்றன என்பதை நம்மளுடைய சேனலுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எவ்வித பேதமும் இல்லாம எல்லாரையும் சமமாக பாவிக்கும் குணம் கொண்ட விருச்சிகம் ராசிக்கார உள்ளங்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி பலவிதமான அற்புதங்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட கோணத்துல யோசிச்சு தீர்வுகளை காண போறீங்க. இனம் காண இயலாதபடி இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுது.
பிரபல அதிபர்களிடம் உங்களுக்கு நட்பு ஏற்பட போகுது. நீங்க செய்யக்கூடிய தொழிலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. திடீர் பயணங்கள் இருக்கும். அதே போல வீண் பழிகள் அவச்சொல்களுக்கு ஆளாக நேரிடும் என்பதால பேச்சிலையும் செயல்லையும் நிதானமாக இருந்துக்கோங்க. சந்தேகத்தால் நல்லவர்களின் நட்பை இழந்து விடாதீங்க, கவனமாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க. தம்பதிகள் பிரச்சனைகளுக்குள்ள மூன்றாம் நபர்கள் தலையீட்ட அனுமதிக்க வேண்டாம். பழைய பகையை நினச்சிக்கிட்டு உறவினர்களிடம் பேசாமல் இருக்க வேண்டாங்க. குற்றம் பார்த்தா சுற்றம் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்துக்கணும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வத்தை மாதத்திற்கு ஒரு முறை வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூடிய விரைவில் காணாமல் போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
விருச்சிகம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சியின் மூலமாக வியாபாரம் சிறப்பாக இருக்க போகுதுங்க. வியாபாரத்தில் பற்று வரவு உயரப்போகுது. விளம்பர யுத்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்த போறீங்க. கூட்டு தொழிலில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக போகுது. அரசுக்கு செலுத்த வேண்டியதை முறையே செலுத்தி விடுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களே, உங்களின் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது. மேலதிகாரிக்கு நெருக்கமாக போறீங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது. புதிய வாய்ப்புகளை யோசிச்சு ஏற்படுத்துறது நல்லதுங்க. கணினி துறையினருக்கு சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்கள் உங்களின் திறமையால் சாதிச்சு காட்ட போறீங்க. இந்த குருபெயர்ச்சி உங்க வாழ்க்கையில பல விதமான அதிசயங்களை அடுக்கடுக்கா நடக்க காத்துட்டு இருக்குதுங்க. நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 100ல் 90% பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
இந்த குருபெயர்ச்சியின் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட போகுது. குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. குடும்பத்தினரின் பூரண ஒத்துழைப்பு உங்க வாழ்க்கையில இருக்க போகுது. ஆசைகள் நிறைவேற போகுதுங்க. உங்களுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் பக்கபலமாக இருக்க போறாங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு உயரப்போகுது. அதே அளவு விமர்சனங்களும் வரதாங்க செய்யும். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். எதிர்பார்த்தபடி பணவரவு இருக்கும். உறவுகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கி நல்லது நடக்கும். அத்தியாவசிய பொருட்களை வாங்க போறீங்க. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்திக்க போறீங்க. பழைய சொத்தை வித்துட்டு புதுசா சொத்துக்கள் வாங்க போறீங்க. புதிய வாகனங்கள் வாங்க போறீங்க. உடல் சோர்வு, வீண் அலைச்சல், டென்ஷன் எல்லாம் விலக போகுது. தாய் வழி சொத்து கைக்கு வரப்போகுது. அரசியல்வாதிகள் பரபரப்போட காணப்பட போறாங்க. மறைமுக பணவரவு, திடீர் பயணங்கள் வரப்போகுதுங்க. அதன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. அரசு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க அலட்சியமா இருக்கக்கூடாதுங்க. சுறுசுறுப்பா செயல்படணும். அப்பதாங்க நீங்க வெற்றி அடைய முடியும். உங்க குடும்பத்துல அடுத்தடுத்து சுப செலவுகள் வந்து போகுங்க. உங்களுடைய குடும்ப விஷயங்களை மூன்றாம் நபரிடம் நீங்க பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சிறப்பாக நடக்க போகுது. புகழ் கௌரவம் உயரப்போகுது. வரவேண்டிய பணம் உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாகம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் மரியாதையும் கௌரவமும் உயரப்போகுது. எல்லா தரப்பிலும் இருந்த ஆதரவு கிடைக்க போகுது. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாம தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடைய போகுது. போட்டிகள் குறைய போகுது. தொழில் தொடர்பான தகராறுகள் நீங்க போகுது. எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலமா செலவு உண்டாகும். கொஞ்சம் சிக்கனமா இருந்துக்கோங்க. சகோதரர்கள் மூலம் உதவி கிடைக்கும். உறவினர்கள் வருகை இருக்கும். அதே நேரத்தில் அவர்களுடன் வாக்குவாதம் செய்யறதை தவிர்ப்பது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலமா கருத்து வேறுபாடு ஏற்படுவதை தடுக்கலாங்க. அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கீழே உள்ளவங்களால லாபம் கிடைக்க போகுது. சரக்குகளை பாதுகாப்பா வைத்துக்கொள்றது நல்லதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையையும் செய்து முடிப்பதுல வேகம் காட்ட போறீங்க. சக ஊழியர்கள் மூலமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர்கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிவாங்க. கூடிய விரைவில் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் காணாம போயிருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.